இதை பார்த்தா ஏதாச்சும் உனக்கு ஞாபகம் வருதா? சாப்பிடுவான் இல்ல சாப்பிடுவாரு.
சரி ஓகே, சப்போர்ட்டுக்கு வந்து
ஆனா உன எல்லாரையும் இப்படியே பேசுது, மரியாதை இல்லாம.
என்னது
அந்த காலத்துலயும் வந்து ராஜாக்கள் அப்ப கக்கூஸ் எல்லாம் போறதுக்கு அது கூட அனௌன்ஸ்மெண்ட் எல்லாம் பண்ணிருப்பாங்கல்ல. ராஜாதி ராஜ, ராஜ கம்பீர், ராஜ மார்த்தாண்டர், ராஜகுல திலகர்,
கம்பீர ராஜமா வேட்டை ராஜா.
ஆண்டி வெறியன் ரகு பெற போறார் பெற போறார் பெற போறார்.
இதெல்லாம் தயவு செஞ்சு கட் பண்ணிடு. என் பொண்டாட்டி பார்த்தாலும் விளக்கு மாத்தாலும் அடிப்பா, ஆன்டி வரையினாடா அப்படின்னு.
அடிக்கட்டு.
பார்த்தா ரொம்ப இன்வால்வ் ஆகுறடா.
என்னடா இது?
மயிர் இருந்தா போடா, ஒரு வீடியோ வந்து தெரியுமாடா, என்னடா அதெல்லாம் நடந்தாலும் சொல்லிட்டு போடா மயிரா.
என்ன இவன் வந்து என்ன கலாய்க்கும் போது அதெல்லாம் நான் வந்து ஏத்துக்கிட்டேன்ல. நான் இவனை இப்போ ஒரு ஸ்டோரி தான் சொன்னேன், அதுக்கு இப்படி இவன் கோச்சிட்டு போறான். காட்டோரமா உரம் போட போயிருக்கீங்க, இங்க காட்டுல தண்ணி இருக்காது. நீ சொன்ன எல்லாம் வச்சு கல்லை வச்சு பண்ணா கிழிச்சு விட்டுரு வச்சு. அதுக்கப்புறம் வந்து உனக்கு அரிப்பு எடுத்துச்சான். அங்க எடுத்த ஓட்டம் வச்சு நீ கரெக்டா வீட்டுக்கு போய் சேர்ந்ததுக்கு அப்புறம் புண்பட்ட டிக்கிய தண்ணியை விட்டு ஆத்தனியா வச்சு.
டேய் இதெல்லாம் ரொம்ப ஓவரா போறீங்கடா. டேய் ஓரளவுக்கு தானே மஜா இருக்கு, இதெல்லாம் பார்த்தா ரொம்ப இன்வால்வ் ஆகுறடா.
என்னடா இது?
மயிர் இருந்தா போடா, ஒரு வீடியோ வந்து தெரியுமாடா, என்னடா அதெல்லாம் நடந்தாலும் சொல்லிட்டு போடா மயிரா.
என்ன டேய் என்ன
ஏன்டா உங்க மேல கடுப்புன்னு போயிட்டு இருக்கிறேன்.
அதுக்காக ஏன்டா என்னடா என்ன ஃப்ரெண்ட்ஸ் இவன்? இவன் வந்து என்ன கலாய்க்கும் போது அதெல்லாம் நான் வந்து ஏத்துக்கிட்டேன்ல. நான் இவனை இப்போ ஒரு ஸ்டோரி தான் சொன்னேன், அதுக்கு இப்படி இவன் கோச்சிட்டு போறான். என்னடா கேமராமேன் என்ன பண்றது இப்போ இவனை?
அவரை போய் புடிங்க, ஃபர்ஸ்ட் கன்வின்ஸ் பண்ணுங்க அவரை.
வா, இவன் வேற. சை,
திடீர் திடீர்னு என்ன ஆகுதுன்னு.
திடீர் திடீர்னு உனக்கு பைத்தியம் பிடிச்சிடுது மச்சி. சாரிடா. டேய் டேய், நீ இவ்வளோ சீரியஸாக எடுத்துப்பேன்னு எனக்கு தெரியாதுடா. டேய் சாரிடா மச்சி, நீ இப்படி சொல்ல மாட்டேன்டா. டேய் ப்ளீஸ்டா. டேய்
டேய் நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ? பாத்தையா ஒத்த செகண்ட் உன்னை கதி கலங்கி வச்சேன். இதான்டா ரகு மயிறு, இனிமேட்டாவது திருந்தி வாழு.
என்னடா சொல்ற நீ? பாத்தியால கேமராவா நீ?
கத்துக்குட்டிடா நீ, எல்லாம் கத்துக்குட்டி.
ஆ, நான் இவனை கலாய்க்கணும்னு பார்த்தா இவன்
ஒரு செகண்ட் போதும்டா. இனிமேட்டாவது என்கிட்ட எப்படி பங்கா வாங்குறதா வேணாமான்னு யோசிச்சுக்கோ.
அவ்வளோ பெரிய பிஸ்தாவாயிட்டியா நீ?
ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் இதாக தான் பண்ணிட்டேன். ரொம்ப ஓவரா இல்ல, பயந்துட்டியா?
நிஜமா பயந்துட்டேன்டா.
நீ என்னை விட்டாலும் நான் உன்னை விட மாட்டேன்டா.
Thank you மச்சி. ஒரு நிமிஷத்துல எனக்கு மைண்ட் அப்செட் ஆயிடுச்சுடா. மச்சி, நம்ம பயப்புள்ளைங்க இருக்காங்கல்ல, அவனுங்க எல்லாம் டாய்லெட் போறதுலேயே நிறைய வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. ஸோ அதை வந்து இப்போ நம்ம ஆடியன்ஸ்க்கு வந்து செஞ்சு காட்ட போறோம் ப்ராக்டிக்கலா.
டாய்லெட் போறது வெரைட்டி.
ஆமா. சரி, இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேரை பார்த்துருப்ப, நிறைய பேருக்கு வந்து இப்படி ஃபோன் யூஸ் பண்ணாதான் வந்து இப்படி கக்கூஸ் வரும்.
ஆய் வரும்.
ஆமா.
சரியா? சில பேருக்கு வந்து எப்படின்னா இந்த என்ன சொல்றது, என்னடா பண்ணுவாங்க, தம் அடிச்சா, தம் அடிச்சு இப்படியே தம் அடிச்சுக்கிட்டு போனை பார்த்துட்டு இருந்தாதான் அவங்களுக்கு கக்கூஸ் வரும்.
பீடி பீடி.
வேகமாய் வந்ததால் போகிறேன். ஆஹா, பாத்ரூம்குள்ள உட்கார்ந்து தம் கட்டுற சுகமே தனி. அது தமிழனுக்கு தான் புரியும். அதான் கீழே எவ்வளவு பெரிய ஆஷ்ட்ரே இருக்குது.
மூணாவது வந்து சில பேருக்கு வந்து
நியூஸ் பேப்பர் படிச்சாதான் வரும்.
<laughs>
ஆமாடா, ஸ்டார்டிங்ல நியூஸ் பேப்பர் படிச்சுட்டு போனாதான் ஆய் வரும்.
கக்கூஸ்ல உட்காந்து லைப்ரரி மாதிரி புக்கு படிச்சுட்டு இருக்கிற, சைட்ல வேற வாட்டர் பாட்டில், சாப்பிட்றதுக்கு பாப்கார்ன் வேர்க்கடலை எதனா வச்சிருக்கிறியா?
அப்ப அது மாறி அப்படியே மொபைல். என்னது என்ன சொல்றான் அவன்?
டேய் அவன் வல்கரா பேசுறான்.
உனக்கு ஆய் வருதா?
நம்ம ஊர்ல எல்லாம் பாத்திருக்கியா? நம்ம ஊர்ல எதுக்குன்னே ஒரு சங்கம் எல்லாம் இருக்கு, கக்கூஸ் போற சங்கம். இந்த யாரடி நீ மோகினி படத்துல போவாங்க தெரியுமா, கேங்கா போவாங்க.
குரூப்பா போவாங்க.
அந்த மாதிரி ஊர்ல எல்லாம் சங்கம் இருக்குது மச்சி கக்கூஸ் போறதுக்கு.
சங்கல்லடா, குரூப்பா போவாங்கடா.
டாய்லெட் போவானா? அதுக்கு ஐயா, இங்கெல்லாம் ஓப்பன்ல தான். இவ்வளோ பேருக்கு எத்தனை பாத்ரூம் கட்டுறது?
ஒருத்தனுக்கு வருமா மச்சி, எனக்கு வருது. இப்ப நானே ஊருக்கு போனாலும் அது மாதிரிதான். தனியா போறதுக்கு பழக்கம் இல்ல. பசங்களை எவனாவது கூப்பிட்டா போயிட்டு அங்க ஆய் இருந்துட்டு வீட்டுல வந்து கழுவிக்க வேண்டியதா.
ம் சரி, சீன்ல நம்ம ரொம்ப இன்வால்வ் ஆயிட்டோமோ, உட்காந்துக்கிட்டே பேசிட்டு இருக்கோம், எந்திரிச்சிடலாம். இன்னொரு விஷயம்டா,
கழுவவே இல்ல.
உண்மையாவே போயிட்டியா நீ பேண்ட்டுக்குள்ள? ஆனா நார பயல
சரி சொல்லு.
சீ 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 பீராதான் அடிக்குது மேல. டேய் மச்சி, நம்ம கேமராமேனே எடுத்துக்கோயேன், இவன் எல்லாம் மச்சி டாய்லெட் போனான்னு வச்சுக்கோயேன், அரை மணி நேரத்துக்கு முன்னாடி வெளியே வர மாட்டான்டா.
அப்படியாடா?
ஆமா, போனை கொண்டு போவான், உள்ள போயிட்டு ஒரு சத்தம் வராது, ஒண்ணுமே வராது.
ம்.
அப்படி என்னதான் பண்றானே தெரியல மச்சி இவன் டாய்லெட்டுக்குள்ள.
அவன் உள்ள போய் என்ன பண்ணிருக்க போறான்? நீ நான் பண்ணாதே அவன் பண்ணிருக்க போறான் அவன்.
ஏன் நம்ம என்ன பண்ணோம்?
நீ என்ன, நீ உள்ள போய் வந்து பாத்தீங்கன்னா சட்டத்தை அடிக்கடி கையில எடுத்துதான் உன் கையில் ரேகே இல்லாம போயிடுச்சு.
டேய் பண்ணி இதெல்லாம் என்ன சொல்ல கொன்று வந்தேன் நானு.
அது பாவம்டா, அவன் பாவம் வளர புள்ள ஏதோ எடுத்துட்டு போறான். ஆனா ரேகை அலையாம இருந்தா பரவாயில்ல.
யோ, ஃபிங்கர் பிரிண்ட் போட ஒர்க் ஆக மாட்டுது, பாஸ்வேர்ட் போட எடுக்குது, சென்சார் போயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
பைத்தியக்காரன், அதிகமா வேலை செஞ்சா ரேகை போயிரும் சொல்லி சாஸ்திரத்துல போட்டுருக்கா.
அது அவன்கிட்ட தான் கேட்கணும், நான் அதை பத்தி ஒண்ணும் சொல்ல முடியாது.
என்ன எடுப்பீங்களா சட்டத்தை கையில? நாங்க எடுத்து எடுத்துதான் கை ரேகை அலைஞ்சு போய் கிடக்குறான் அவன்.
யோ, என்னை விட அதிகமா வேலை பார்க்குறவன் நீ, அப்போ உனக்கு ரேகையே இருக்காது. எங்க நீ உன் கையை காட்டு பார்ப்போம்.
ரொம்ப எல்லாம் உண்மையை பேசக்கூடாது, சரியா?
டாய்லெட்னா சுத்தி சுத்தி பாக்குறான் அவன்.
மச்சி, இந்த செடிகள்லாம் பாத்தியா எவ்வளோ சூப்பரா இருக்குன்னு?
நல்லா மெயின்டைன் பண்ணிருக்காங்கல்ல.
ஆமா, இந்த ஏம்பியன்ஸே பாரு, செம்மையா இருக்கு.
ம், செமையா இருக்கு, நீட் அண்ட் கிளீனா இருக்கு.
நல்லா நல்லா கிளீனா இருக்காங்க, செம்மையா வச்சிருக்காங்க.
டாய்லெட்னாவே கிளீனா தானே இருக்கணும்.
இல்லடா, எனக்கு நான் இப்போ பேசிட்டு இருக்கும் போது எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வந்துச்சு மச்சி. என்னடா, நம்ம ஸ்கூல்ல நடந்த ஒரு இன்சிடென்ட்ரா.
என்னது?
என்னன்னா ஆக்சுவலி என்னன்னா, நம்ம 7th class படிச்சுட்டு இருந்தோம் அந்த டைம்ல.
ம் ம்
தமிழ் தான் சொன்னான். அவன் தான் இப்போ புது புது ஸ்டோரியா எடுத்து கொடுக்குறான் நம்மளுக்கு. என்னன்னா அவன் என்ன சொன்னான் அப்படின்னா, நம்ம திருட்டு மொழி இருக்கான்ல,
ஆ ஆமா,
நீதான் சொல்லுவியே ரெண்டுக்கு எண்டுன்னு சொல்லுவ.
எண்டு எண்டு. அப்பா சாமி, ரெண்டு சொன்ன ரெண்டு இல்ல எண்டு.
அவன் வந்து என்ன
அதுதானே பூவை பூவுன்னு சொல்லலாம், குயிப்பம்னு சொல்லலாம், நீங்க சொல்ற மாதிரி சொல்லலாம்.
ஸோ ஆக்சுவலி என்ன நடந்திருக்கு அப்படின்னா, தமிழும் திருட்டு மொழியும் தான் சேர்ந்து உட்காருவாங்க, சரியா?
பெஞ்ச். ஆ
ஸோ அன்னைக்கு வந்து என்ன நடந்திருக்கு அப்படின்னா, கிளாஸ்ல ஒருத்தன் எவனோ மிகப்பெரிய பாம்பு ஒன்று போட்டிருக்காங்க.
பாம் ஒண்ணு போட்டிருக்கான். பாம் போட்டதுல உனக்கே தெரியும்ல, இப்போ வந்து ஒருத்தன் குசு விட்டா இது ஒருத்தன் வந்து கேள்வி கேட்டா அப்ப இவன் தான் விட்டுருக்கா அப்படின்னு டவுட் வரும்னு சொல்லி
கம்முனே இருப்பான். ஆமா.
I didn't do it. Senthil, நீ தானே விட்ட.
எல்லாருமே வந்து சைலண்ட் ஆயிட்டாங்க.
சைலண்டா.
ஆனா நாத்தம் தாங்க முடியல, நாத்தம் தாங்க முடியல, நாத்தம் தாங்க முடியல. அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா எல்லாருமே வந்து பயப்படுறாங்க, முடியல எல்லாரையும். டீச்சர் வேற இருக்காங்க, நம்ம மேத்ஸ் டீச்சர் இருந்தாங்க, கிரிஜா மேம் தெரியும்ல, அவங்க இருந்தாங்க.
கிரிஜா மேம்.
எல்லாரும் பதட்டத்துல எப்பா என்னடா இது, இது எப்படி சொல்றது.